இந்தியாவின் டிஜிட்டல் பாதுகாப்புக்கு புதிய அத்தியாயம். பதினைந்து நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் டிஜிட்டல் தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு சட்டம் DPDP Act நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இந்த சட்டம் உங்கள் தனியுரிமையை காக்கிறது, நிறுவனங்களுக்கு பொறுப்பு விதிக்கிறது, சைபர் பாதுகாப்பு துறையில் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறது. அடுத்ததாக DPDP Act என் முக்கிய அம்சங்கள். ஒன்று, உங்கள் தரவு உங்கள் உரிமை. உங்கள் தகவலை பார்க்கலாம், திருத்தலாம், வேண்டுமானால் அழிக்கலாம். இரண்டு, நிறுவனங்களுக்கு கடும் பொறுப்பு. உங்கள் தரவை பாதுகாப்பாக வைத்தால்தான் சரி, தரவு கசிந்தாலே பெரிய அபராதம். மூன்றாவது, வலுவான சைபர் பாதுகாப்பு. Privacy by design, incident response. A I காலத்தில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பயனர் ஒப்புதல் கட்டாயம். I T Act versus D P D P Act எளிய விளக்கம். ஹேக்கர்ஸ் தரவை திருடினால் IT act பயன்படுத்தப்படும். நிறுவனம் தரவை தவறாக பயன்படுத்தினால் DPDP Act பயன்படுத்தப்படும். இதை யார் யார் கவனிக்க வேண்டும்? ஸ்டார்ட் அப்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள், அரசு துறைகள், மருத்துவம், கல்வி நிறுவனங்கள், டிஜிட்டல் சேவைகளை பயன்படுத்தும் அனைவரும். உலக தரத்துக்கு இந்தியா இணைகிறது. இயுவின் ஜிடிபிஆர் போல இந்தியாவும் தனியுரிமை பாதுகாப்பில் வலுவான நிலை எடுக்கிறது. சுருக்கமாக சொன்னால், DPDP Act என்பது ஒரு சட்டம் மட்டுமல்ல, குடிமக்களை பாதுகாக்கும் கவசம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.